அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே செல்வர்களே, மே இரண்டு சித்திரை பத்தொன்பது. கை விளக்கு. மனத்தகத்து மாறாது மிளிரும் தேவா, உன்னை உறுதியாக பிடித்து கொண்டால் அடைய வேண்டியதையெல்லாம் எளிதில் பெற்றுவிடலாம். நள்ளிரவில் நடந்து செல்லுதற்கு நெடுந்தூரம் இருக்கிறது. சேர வேண்டிய இடம் கண்ணுக்கு தெரிவதில்லை. கைவிளக்கு ஒன்று கைவசம் உண்டு. அது சில அடிகள் தூரம் வெளிச்சம் காட்டுகிறது. ஆயினும் அது போதுமானது. காலெடுத்து வைக்க வேண்டிய இடத்தை அது காட்டுகிறது. உடனே செய்ய வேண்டியது என்ன என்றுதானே தெரிய வேண்டும். அப்போதைக்கு அப்போது ஆக வேண்டியதை முறையாக செய்தால் நல்ல முடிவுக்கு அது கொண்டு சேர்க்கும். மனசாட்சி நம்மிடத்துள்ள கைவிளக்கு. குறியின் கண் நம்மை அது எடுத்துச் செல்லும். கைவிளக்கின் பின்னே போய் காண்பார் போல் மெய்ஞான மெய் விளக்கின் பின்னே போய் மெய் காண்பது என்னாளோ? தாயுமானவர். மனத்தகத்து மாறாது மிளிரும் தேவா. இறைவன் நம்முடைய மனதுக்குள்ளேயே இருக்கின்றார். மனதிலே விதவிதமான எண்ணங்கள் வந்து மாறி அமைந்து கொண்டே இருக்கும்போது அவர் மாறாத பேரறிவாக விளங்குகின்றார். மனத்தகத்து மாறாது மிளிரும் தேவா, ஒளி வீசிக்கொண்டு இருக்கின்றாராம். உன்னை உறுதியாக பிடித்து கொண்டால் அடைய வேண்டியதையெல்லாம் எளிதில் பெற்றுவிடலாம். நாம் எதை பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அதை பெறுவதற்கு வழி என்ன? மனத்தகத்து மாறாது மிளிரும் இறைவனை உறுதியாக பிடித்து கொள்ள வேண்டும். சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியேன்னு மாணிக்க வாசகர் சொன்ன மாதிரி உறுதியா பிடித்து கொள்ளணும். மனத்தகத்து மாறாது ஒளிர்கின்ற இறைவனை. அதற்கு உதாரணம் என்ன? கை விளக்கு, டார்ச் அப்படிங்கிறோம். கை விளக்கு அழகான தமிழ் பதம். நள்ளிரவில் நடந்து செல்லுவதற்கு நெடுந்தூரம் இருக்கிறது. ஒருத்தன் வந்து போயிட்டு இருக்கான். பகல் நேரத்துல வெயில் தாங்க முடியல, அதனால நான் வந்து நடக்கிறதெல்லாம் ராத்திரியில் செய்துடுறேன் அப்படின்னு அவன் நடக்கிறான் இரவுல. அப்போ நள்ளிரவு அப்படின்னா ரொம்ப இருட்டு சூழ்ந்த நேரம். அவன் போக வேண்டிய தூரமும் ரொம்ப இருக்கு. சேர வேண்டிய இடம் கண்ணுக்கு தெரிவதில்லை. சேர வேண்டிய இடம் வெகு தொலைவில் இருப்பதால இங்கிருக்கிற அவனுக்கு அது தெரியறதில்லை. இப்படி எத்தனை வித வசதி குறைவுகள், பிரதிகூலங்கள் பாருங்க. ராத்திரியா இருக்கு, அந்த இருட்டுல ஒண்ணுமே கண்ணுக்கு தெரியல, போக வேண்டிய இடம் தெரியல, போகிறதுக்கான தூரம் நிறைய இருக்கு. இப்போ இதெல்லாம் பாதகமா இருந்தாலும், சூழ்நிலையிலே இந்த கஷ்டங்கள் இருந்தாலும் ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்கு. என்ன? கைவிளக்கு ஒன்று கைவசம் உண்டு. அவன் கையில ஒரு விளக்கு இருக்கிறது, பிடி விளக்கு, கையில் பிடித்து கொண்டு செல்லக்கூடிய விளக்கு. அதிலிருந்து அவனுக்கு வெளிச்சம் கிடைக்கிறது. அது என்ன செய்கிறது? சில அடிகள் தூரம் வெளிச்சம் காட்டுகிறது. கைவிளக்கிலிருந்து வருகின்ற வெளிச்சமானது அந்த பிரதேசம் முழுவதையும் ஒளி வெள்ளத்தில் மூழ்கச் செய்யவில்லை என்றாலும் அவனுக்கு உதவுகிறது. எப்படி? சில அடிகள் வெளிச்சம் காட்டுகின்றது. ஆயினும் அது போதுமானது. அந்த வெளிச்சம் கொஞ்ச தூரத்துக்கு தான் வருதுன்னா கூட எனக்கு அது போதும். எப்படி போதும்? காலெடுத்து வைக்க வேண்டிய இடத்தை அது காட்டுகிறது. இப்போ முன்னாடி குப்பை செத்த பூச்சி பொட்டு எதுவும் இல்லை, நீ கால் எடுத்து வை அப்படின்னு காட்டுது அந்த கை விளக்கு. அது போதுமே. அப்ப ஒரு அடி எடுத்து வை. அடுத்து நீ முன்னேற முன்னேற அது வெளிச்சம் கொடுத்து கொண்டு போகிற பகுதி அப்படியே புதுசு புதுசா வருது. ஒவ்வொரு இடத்துலையும் நீ அங்க என்ன இருக்கு, நடக்கலாமா கூடாதான் தெரிந்து கொள்ள முடிகிறது. அந்த அளவுக்கு கை விளக்கு உனக்கு உதவுகிறது. காலெடுத்து வைக்க வேண்டிய இடத்தை கை விளக்கு காட்டுகிறது. இதிலிருந்து வாழ்க்கைக்கு நாம எடுத்துக்கொள்ளக்கூடிய உண்மை என்ன? உடனே செய்ய வேண்டியது என்ன என்றுதானே தெரிய வேண்டும். என்ன செய்யணும், இப்ப என்ன செய்யணும் அப்படின்னு வந்தா எதை செய்ய கொடுக்கணும்? உடனடியா நமக்கு எது வேணுமோ அதை முதல்ல செய்யணும். கொஞ்சம் நாள் கழிச்சு கிடைச்சா போதுங்கிறத கொஞ்சம் அப்புறமா செய்துக்கணும். இப்ப என்ன செய்யணும், உடனே என்ன செய்யணும், அப்படி தினந்தோறும் நேரத்தை வீணாக்காமல் அவ்வப்பொழுது வரக்கூடிய கடமைகளை ஆற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். உடனே செய்ய வேண்டியது என்ன என்றுதானே தெரிய வேண்டும். அப்போதைக்கு அப்போது ஆக வேண்டியதை முறையாக செய்தால் இங்கே தள்ளி போடுதல்ங்கிறதே கிடையாது. நெடுநீர் மறதி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். ஒருத்தன் கெட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் விரும்பி ஏறக்கூடிய கப்பல் ஒண்ணு, நாலு கப்பல் இருக்கான் அவனுக்கு. என்னென்ன? நெடுநீர், காரியங்களை தள்ளி போடுதல். இப்ப என்ன அப்புறம் பாத்துக்கலாம், இப்ப என்ன அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போடுறோமா. நெடுநீர், மறதி, மடி, சோம்பல், தூக்கம், செயல்பட்டு கொண்டிருக்க வேண்டிய நேரத்திலே தூங்குவது, இப்படி இதெல்லாம் வந்து ஒருத்தன் கெட்டு போறதுக்கான வழின்னு சொல்றார். அப்ப தள்ளி போடாம உடனே என்ன செய்யணும்னு பார்க்கணும். இப்ப என்ன செய்யணும், இப்ப என்ன செய்யணும், இப்படி ஒரு மனப்பான்மை வளர்த்து கொண்டா மனது அனாவசிய கற்பனைகளில் செல்லாமல் நிகழ்காலத்திலேயே இருக்கும். நிகழ்விடத்தில் உறுதியாக இருக்கிற மனது செய்ய வேண்டியதை அழகாக செய்து முடிக்கும். அதனால அப்போதைக்கப்போது ஆக வேண்டியதை முறையாக செய்தால் நல்ல முடிவுக்கு அது கொண்டு சேர்க்கும். அதனால நீ என்னத்தையோ நினைத்து கொண்டு நிகழ்காலத்தை கோட்டை விட்டு விடாமல் அவ்வப்பொழுது என்ன செய்ய வேண்டுமோ அதை முறையாக செய்ய வேண்டும். அதுல உனக்கு அவசரம் இருக்கக்கூடாது. காரியத்தை சரியா சிறப்பா செய்து முடிக்கணும். அப்படி செய்தால் நல்ல முடிவுக்கு அது கொண்டு சேர்க்கும். இப்ப செய்ய வேண்டியது செய்து விட்டா பின்னால் நீ அடைய போகிற சரியான இலக்கை உனக்கு அது அடைய செய்யும். இப்போ கைவிளக்குங்கிற உதாரணம் சொன்னீங்களே, எனக்கு வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய கைவிளக்கு எது இருக்கு? இருக்கிறதே, உன்னிடமே இருக்கிறது. மனசாட்சி நம்மிடத்துள்ள கைவிளக்கு. ஒவ்வொரு மனிதனுக்கும் மனதை உடைய இந்த உயிராகிய மனிதனுக்கும் அந்த மனதிற்குள்ளே மனசாட்சி என்று ஒன்று இருக்கிறது. சாட்சினா என்ன? ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது பல பேர் அதுல ஈடுபட்டு இருக்கும் போது அதுல கலந்து கொள்ளாமல் அதை பார்த்து கொண்டிருப்பவன் சாட்சி. இப்போ மனசாட்சியாக மனதுக்குள்ளே இறைவன் இருக்கிறார். மனதுல விதவிதமான எண்ணங்கள் ஒரு நொடிக்குள்ளே கோடிக்கணக்கான எண்ணங்கள் மனதில் கிளம்பி விடுகின்றன. இதுல எதிலையும் கலந்து கொள்ளாமல், சிக்கிக் கொள்ளாமல் விலகி இருந்து பார்த்து கொண்டே இருக்கிறார் மனசாட்சி வடிவில் இருக்கக்கூடிய இறைவன். சுவாமி சித்பவானந்த மகாராஜ் கூறுவார்கள், மனசாட்சிக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை, மனசாட்சிக்கு மிஞ்சிய குருவும் இல்லை. உனக்குள்ளிருந்து உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்திலும் வழிகாட்டக்கூடியது உன்னுடைய மனசாட்சியாய் இருக்கிற இறைவன். அதனால ஒவ்வொரு உயிருக்கும் மனசுக்குள்ள அப்படி அவர் இருப்பதனால தன்னை ஒவ்வொருவருக்கும் கொடுத்து விட்டார். அது போதுமே உனக்கு. மனசாட்சி நம்மிடத்துள்ள கைவிளக்கு. குறியின் கண் நம்மை அது எடுத்துச் செல்லும். நம்முடைய லட்சியம் என்னவோ அது கிட்ட இந்த மனசாட்சி நம்ம கூட்டிக் கொண்டு போய்விடும். அதனால வாழ்க்கையில நீ என்ன செய்யணும்? உன் மனசாட்சியின் குரலை கேட்டு அதன்படி செயல்பட வேண்டும். ஒரு காரியம் செய்தா பின்னாடி யார் மற்றவங்க எல்லாம் அதை பாராட்டுவாங்க. ஆனா உள்ளூர நமக்கு தெரியும் நாம் அதை சரியா செய்தோமா, என்ன நோக்கத்துல செய்தோம், அந்த நோக்கம் பாராட்டுக்குரியதா, இது நமக்கு தெரியும். அதனால உனக்கு நிம்மதி வேணும்னா இந்த மனசாட்சி உன்னை வந்து குற்றவாளியா சொல்லக்கூடாது. அப்படின்னா நீ வாழ்க்கையில நிம்மதியா இருக்கலாம். நாம என்ன நினைக்கிறோம், புறச்சூழல்கள்ல நமக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கணும், எல்லாரும் என்னை பாராட்டணும், இப்படி வெளியில நம்முடைய நிம்மதியை வைத்து விடுகிறோம். ஆனா நிம்மதிக்கு உண்மையான இருப்பிடம் நம்முடைய மனதில் இருக்கிற மனசாட்சியே. அந்த மனசாட்சியின் குரலில் நீ குற்றவாளியாக எதுவும் சொல்லப்படாத வகையில் நடந்து கொள். குறியின் கண் அது நம்மை எடுத்துச் செல்லும். உன் வாழ்க்கையின் லட்சியம் என்ன? உன் சொந்த இயல்பை, சொரூபத்தை அறிந்து நிம்மதியாக இருப்பது. அதை செய்வதற்கு நீ மனசாட்சியின் குரலை கேட்டு பழகு. கைவிளக்கின் பின்னே போய் காண்பார் போல். மனிதர்களுக்குள்ளே என்ன நடைமுறை? கையில ஒரு விளக்கை எடுத்துக்கொண்டு இருட்டில் கூட நடந்து போய்விடலாம். இந்த கை விளக்கு சிறிது தூரத்துக்கு வெளிச்சம் காட்டுவதால். அதுபோல மெய்ஞான மெய் விளக்கின் பின்னே போய் மெய் காண்பது என்னாளோ? நான் மெய்ப்பொருளை, சத்திய வஸ்துவை தரிசிக்க விரும்புகின்றேன். அந்த சத்திய தரிசனத்துக்கு எனக்கு என்ன உதவி இருக்கிறது? மெய்ஞான மெய் விளக்கு. அது எங்கே சுடர்விட்டுக் கொண்டிருக்கிறது? என்னுடைய மனதுக்குள்ளேயே. இந்த மனதுக்குள்ளே மனசாட்சியாக இருக்கின்ற அந்த மெய்ஞான மெய் விளக்கு, அதுதான் உண்மையான விளக்கு. எப்படி அதை உண்மையான விளக்குன்னு சொல்றோம்? இப்போ ஒருத்தர் வந்து இருட்டுல இருந்துட்டு இருக்காரு. திடீர்னு மின்சாரம் தடைப்பட்டு போச்சு, ஒரே இருட்டு. அப்போ தீப்பெட்டியை தேடிட்டு அந்த அறைக்கு வராங்க. அப்போ சுத்தி இருக்கக்கூடிய பொருட்கள் ஏற்கனவே நாம் பார்த்து பழகிய புழங்கி கொண்டிருக்கிற பொருட்களே நம்ம கண்ணுக்கு தெரியல, எதுவுமே தெரியல. நம்ம உடம்புல நம்ம தோலின் நிறம் நமக்கு தெரிவதில்லை. அவ்வளவு ஒரு இருட்டுல இருக்கும் போதும் கூட நான் இருக்கிறேன் என்பது நமக்கு தெரிகின்றது.
அதை எந்த விளக்கு கொண்டு பார்க்கிறோம்? இப்போ நமக்கு உதவக்கூடியது புறத்தில் இருக்கக்கூடிய சூரியனோ சந்திரனோ நட்சத்திரங்களோ அக்னியோ அல்ல, உள்ளிருக்கக்கூடிய அறிவாகிய விளக்கு. அது நான் இருக்கிறேன் என்று நமக்கு உணர்த்துகிறது. அதுதான் மெய்ஞானம். நான் இருக்கிறேன் என்பதுதான் ஆத்மஸ்வரூபம். அதை உணர்த்துவதுதான் இந்த மெய் விளக்காகிய மனசாட்சியினுடைய வேலை. மெய்ஞான மெய் விளக்கின் பின்னே போய் மெய் காண்பது என்னாலோ. இந்த இறைவனை அகத்திலே தரிசிப்பதற்கு என்ன செய்யணும்? உள்ளுக்குள்ள பயணம் போகணும். வெளியில அலைஞ்சு தெரிஞ்சது போதும், உள்ளவா. உள்ள எப்படி போவது? அதுக்கு ஒரு விளக்கு இருக்கிறது. மனசாட்சியை தான் நீ உன்னுடைய விளக்கா வச்சுக்கணும். மெய்ஞான மெய் விளக்கு. அதன் பின்னால் நீ போய்கொண்டே இருந்தால், ஏன்னா நம்ம வந்து விளக்க பிடிக்கும் போது முன்னாடி நமக்கு வெளிச்சம் தரும்படி பிடிக்கிறதுனால அந்த விளக்கு பின்னாடியும் போறதாக சொல்கிறார். உண்மையில் விளக்கு தருகின்ற வெளிச்சத்தில் தான் போகிறோம், விளக்கின் பின்னே போவது என்பதில்லை. விவரத்துக்காக அப்படி சொல்லுகிறார். மெய்ஞான மெய் விளக்கின் பின்னே போய் மெய் காண்பது என்னாலோ. அதை உள்ளத்துக்குள்ள அந்த சத்திய தரிசனத்தை எப்படி செய்வது? மெய் விளக்கின் பின்னே போகணும். இந்த இது வந்து ரமண மகர்ஷிகள் எப்படி சொல்றாருன்னா, எண்ணம் ஓயும் வழி. எண்ணம் ஓய்ந்தால்தான் அமைதி. அந்த அமைதிதான் நாம் போக வேண்டிய இடம். அது மெய்ஞான மெய் விளக்கின் துணை கொண்டு நீ அந்த மெய் பொருளை சென்று அடையணும். அதுக்கு என்ன செய்யணும்? எண்ணங்கள் ஓய வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு எண்ணமும் உன்னை அந்த உன் உயிருக்கு உயிரான மையப்பொருளிலிருந்து விலக்கி எடுத்து வந்து விடுகிறது. அதனால் நீ என்ன செய்யணும்? இந்த எண்ணங்களின் வழியாக வெளியே வந்த நீ திரும்ப உள்ளே போக வேண்டும். அதுக்கு எப்படி போவது? அதுக்குத்தான் இந்த மெய்ஞான விளக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன செய்யணும்? எண்ணங்கள் ஓயணும்னு சொன்னா எண்ணங்களுக்கு பதில் சொல்லாமல் அந்த எண்ணம் எங்கிருந்து வருகிறதுன்னு பார்க்கணும். அதுதான் உள்ளத்துல திரும்பி போவது. அப்படி பார்த்தா எண்ணம் எங்கிருந்து உற்பத்தி ஆகிறது? ஆத்மாவிலிருந்துதான். உன் உள்ளத்தில் எழுகின்ற ஒவ்வொரு எண்ணத்தையும் அதனுடைய மூலத்தை காண்பதற்கு நீ ஆராய்ந்தால் அந்த ஆராய்ச்சியின் முடிவில் நீ ஆத்மஸ்வரூபத்தில் வந்து நின்று விடுவாய். மெய் விளக்கின் பின்னே போய் மெய் காண்பது என்னாலோ, என்றைக்கு எனக்கு அந்த நற்பேறு கிட்டுமோ? ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயிகே ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.